ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டில் வேலை நிமித்தம் எனது ஆசான் அமரர் செம்மீன் புகழ் ராமு கரியாத் அவர்கள் என்னை சென்னைக்கு அழைத்த பொழுது இந்த மண்ணில் நான் காலடி எடுத்து வைத்த அந்த அந்த வருஷத்தின் முதல் மாதத்தில் நான் அவரிடம் கேட்டுக்கொண்டேன், கீழவெண்மணியை ஒரு தடவை போய் பார்க்க வேண்டும் எனக்கு என்று. அவர் என்னை அழைத்துக் கொண்டு கீழவெண்மணிக்கு காரில் சென்று காண்பித்தார். எரிந்த அந்த சுவர்களுக்கிடையில் சாம்பலாய் கிடந்த அந்த குடிசைகளுக்கிடையில் அஞ்சலி செலுத்தி முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பின் அந்த நிகழ்ச்சி பற்றிய ஒரு ஆவணப்படத்தை நண்பர் எடுத்திருக்கிறார் என்பது மிகப்பெரிய ஒரு பதிவாகவும் மரியாதையாகவும் எனக்கு படுகிறது. இந்த ஆவணப்படத்தை நான் இரண்டு தடவைகள் ஏன் மூன்று தடவைகள் கூட பார்த்தேன் என்று சொல்ல வேண்டும். ஒவ்வொரு காரணங்களுக்காக தமிழ்நாட்டில் நடந்த ஒரு கோர சம்பவம், ஒரு அடக்குமுறை அற்புதமாக பதிவு பண்ணப்பட்டிருப்பது இது ஒரு சரித்திர ஆவணம் என்றே நான் கருதுகிறேன். படத்தில் மிக மிக பிடித்த அம்சம் அவர் அவரே அவர் செய்த பதிவு அல்ல, அது ஒரு அற்புதமான ஒரு கரிசனை உள்ள மனச்சாட்சி உள்ள பொறுப்பான ஒரு மனிதனுடைய பங்களிப்பு.